வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ் மாதமான பங்குனி மாதத்தில், அதாவது March பதினைந்துலேருந்து ஏப்ரல் பதினைந்து வரைக்கும் சுக்கிரன் உச்சஸ்தானத்தை அடைந்து வருகிறார். அதாவது சுக்கிரன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீன ராசி சுக்கிரன் உச்சமடையும் ராசியாக இருக்குது. இந்த தடவை சுக்கிரனோடு சேர்ந்து சூரியனும் அந்த முப்பது நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ சுக்கிரன் உச்சஸ்தானம் அடைகிறதுனால அதனுடைய பலம் சூரியனுக்கும் கொஞ்சம் கிடைக்கப்பெறும். இந்த அமைப்பு சுக்கிரனுக்குண்டான அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு அப்கிரேடேஷனை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். இப்போ சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயினாக சுகபோக விஷயங்கள் தான். சுக்கிரனே பார்த்தீங்கன்னா சுகப்பிரியன், சந்தோஷங்களை அனுபவிக்கும் கொடுப்பனையை கொடுக்கக்கூடியவர். நவகிரகங்கள்லேயே சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குருவும் சுக்கிரனும் மட்டும்தான். இதில் இங்கே குரு சுபகிரகமாகவே இருந்தாலும் அது சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா குரு நல்லதை கொடுக்கும், ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது வேற கேட்டகிரி, சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது வேற கேட்டகிரி. அதை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். எப்படியாவது சந்தோஷத்தை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிறதா சுக்கிரனுடைய நிலைப்பாடு. அதனால தான் குரு தேவகுருவாகவும் சுக்கிரன் அசுர குருவாகவும் புராணங்களில் சொல்லப்படுது. ஏன்னா சந்தோஷத்திற்கும் நல்லதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதை குழப்பிக்க வேண்டாம், அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன தெளிவு. அதனால் சுக்கிரன் சந்தோஷத்தை கொடுப்பார், சுகபோக வாழ்க்கையை கொடுப்பார். எப்படியாவது ஏதோ ஒரு வழியில் முட்டி மோதியாவது அவருக்கு தேவையான சந்தோஷங்களை தேடி பிடிச்சி எடுத்துப்பார். அந்த சுக்கிரன் இப்போ உச்சம் பெறுகிறார். அதனுடைய தன்மைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அப்போ சுக்கிரன் இங்கே நல்ல முறையில் வலு அடையும் பொழுது அதனுடைய தாக்கத்தையும் அதனுடைய தன்மையும் நம்ம பூமியிலையும் பெற முடியும். அப்போ இந்த ஒரு மாத காலத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொழுதுபோக்கு விஷயங்கள், நகைச்சுவை தன்மை கொண்ட விஷயங்கள், பேச்சால கவரக்கூடிய விஷயங்கள், மீடியா துறை, சினிமா துறை, கேளிக்கை துறை, ஆடை ஆபரணங்கள், விலை உயர்ந்த பொருட்கள், சொகுசான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியங்கள், காதல் சமாச்சாரங்கள், கலத்தர சமாச்சாரங்கள், கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள், இப்படி இன்னும் பல விஷயங்கள். சுருக்கமாக சொல்லணும்னா கலகலப்பையும் சந்தோஷத்தையும் எதெல்லாம் கொடுக்குதோ அது எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் வந்துடும். ஒரு சில விஷயங்களை பார்த்தா சந்தோஷம் கிடைக்கும், ஒரு சில விஷயங்களை கேட்டால் சந்தோஷம் கிடைக்கும், ஒரு சில விஷயங்களை பேசினால் சந்தோஷம் கிடைக்கும். இப்படி சந்தோஷங்கள் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு வரையறுத்து சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கிடைக்கும். அப்படி அது எதன் மூலமாக கிடைச்சாலும் சரி, அது சுக்கிரனால் கிடைக்கக்கூடியது. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்குதோ கண்டிப்பாக அது சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஒருவேளை சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சமாகி இருக்குது, இல்லை பகை வீடுகளில் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த சந்தோஷங்கள் கொஞ்சம் குறைவு ஏற்படும். ஆனாலும் சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஏன்னா எப்படி இருந்தாலும் சரி சந்தோஷத்தையும் சுகபோகங்களையும் தேடி போகக்கூடிய ஒரு சுக்கிரன் அவருடைய லட்சியத்தை, அவருடைய கர்மாவை அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அதனால் அந்த பாவம் தொடர்புடைய விஷயங்கள் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி அதற்குண்டான சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்த்துருவார். அப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சம் பெறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்திலும் சுக்கிரனுடைய பலம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால் நிச்சயமாக எல்லாருக்கும் சந்தோஷங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் உண்டு. அதுவும் இந்த தடவை சூரியனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிற பொழுது சூரியனுடைய காரகத்துவங்களும் கொஞ்சம் சேர்ந்துடும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த இடங்களெல்லாம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, உற்பத்தி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, இப்படி சூரியனுடைய காரகத்துவங்களான விஷயங்களுக்கும் இதனுடைய தன்மை கொஞ்சம் ஏற்படும். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு கலவையான விஷயங்களை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதம் நிறைய பொழுதுபோக்கு விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அரசாங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு, அரசியல் ரீதியான விஷயங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் வேறு நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுவாங்க. வேடிக்கையான விஷயங்களை நிறையவே எதிர்பார்க்கலாம். அதே போல் சந்தோஷமான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய அறிக்கைகளை கொடுக்கலாம். அது நடக்குதோ இல்லையோ கேட்கறதுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் அதிகமாகவே இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்டர்டெயின்மெண்ட், சினிமா துறை, டிவி, இன்டர்நெட்டு, சோஷியல் மீடியா, விளையாட்டு, கலை காவியங்கள், நடனங்கள், பாட்டு, சங்கீதம், இப்படி கலை தொடர்புடைய விஷயங்கள், இது எல்லாமே ஒரு நல்ல நிலையை எட்டி பிடிக்கும் மாதமாக இருக்கும். பேசு பொருளாக இருக்கும். கவலையை தீர்த்து மன மகிழ்ச்சியோட சிரித்து கொண்டு கலகலப்பாக இருக்க முடியும். அதே போல் இந்த விஷயங்களில் முக்கியமான சில மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். இப்படி சுக்கிரன் உச்சம் பெறும்பொழுது பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இப்படி சுக்கிரன் உச்சம் பெறும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மையை கொடுக்கும். ராசி ரீதியாக இவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல சந்தோஷங்கள், நன்மைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் அதிபதியாகவும் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் அந்த சுக்கிர பகவான். அவர் இந்த விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு விபரீத ராஜயோக அமைப்பு தான். அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அல்லது இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய தேவைக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவாங்க. எப்படி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து ஒன்று செலவு பண்ண வேண்டியது இருக்கும், இல்லை விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் அதிகம் பார்த்து வருவாங்க. குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கு, கணவன் மனைவி உறவுகளுக்கு, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயங்களுக்கு, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கு, தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களுக்கு, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்களுக்கு, இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் சில விஷயங்களை விட்டு கொடுத்து அல்லது கொடுத்து சந்தோஷம் அடைவார்கள். மன மகிழ்ச்சி அவங்களுக்கு வந்து அமையும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அகல ஆரம்பிச்சிடும். ஆடம்பர விஷயங்கள், சொகுசான விஷயங்கள், பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாத்துலேயுமே நல்ல அனுகூலத்தை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளிலிருந்து வந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண விஷயங்கள், புத்திரவாக்கிய சமாச்சாரங்கள் மன மகிழ்ச்சியை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு பரஸ்பரமான உணர்வை எதிர்பார்க்கலாம். அன்பு சார்ந்த விஷயங்கள், அந்யோன்யம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே இவங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரித்து கொடுக்கும். பட் என்னன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் சுக்கிரன் உச்ச பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய நிலையில இருக்கு. தவிர காரியங்கள் ஒரு சுமூகத்தன்மையை எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் ஆசைப்பட்ட விஷயங்கள்ல செயல்பாடுகளை செய்வீங்க, அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளையே விரும்பி செய்வீங்க. கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு வருவீங்க. இப்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த உச்சம் பெறும் சுக்கிரன் நல்ல அனுகிரகத்தை கொடுத்துட்டு வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.